தொழிலாளி ஓய்வு பெற்றால் அவருக்கு கிடைக்கக்கூடிய பண பலனுக்கு நீங்கள் எல்லாம் கூகுள்ல பாருங்க. 2023இல் ஒரு பவுனுடைய விலை 45,000. அவர் தன்னுடைய ஓய்வு கால பலனை வைத்து அன்றைக்கு அவர் நகை வாங்கினால் 88 பவுன் வாங்கலாம். அதை மறுத்த அரசு இன்றைக்கு பணம் வழங்குகிறது. நாங்கள் காத்திருக்கும் போராட்டம் நடத்திய பின்பு 2023 ஜூன் மாதம் பணி ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு இன்றைக்கு பணம் வழங்குகிறது. அந்த பணத்தை கணக்கிட்டு பார்த்தால் இன்றைய தினம் ஒரு பவுன் 82,000 ரூபாய். அப்ப அவர் எவ்வளவு வாங்கலாம்? 40 பவுன் தான் வாங்க முடியும். இது ஏதோ நான் பொய் சொல்லல, நீங்க வேணா கணக்கு போட்டு பார்த்துக்கிடுங்க. அப்ப இந்த 48 பவுன் இழப்புக்கு எங்களுக்கு சேதா, எங்களுடைய இழப்பீடுக்கு யார் காரணம்? இந்த அரசு தானே காரணம். திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இந்த கேடுகெட்ட தமிழக அரசு தானே காரணம். இதை எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு சனி ஞாயிறு தினங்களில் கிராமப்புறங்களில் செல்லக்கூடிய பேருந்துகளை இன்றைக்கு தமிழகத்தினுடைய நெல்லை மண்டலத்தில் 250க்கு மேற்பட்ட பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த கிராமத்துக்கு செல்லக்கூடிய பெண்களும் பயணிகளும் பொதுமக்களும் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகிறார்கள். அவங்ககிட்ட நாங்க இங்க இருக்கக்கூடிய உயரதிகாரிகிட்ட கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, சனி ஞாயிறுல கல்வி நிலையங்கள் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, அதனால மாணவர்களுக்கு இலவச பயணம் செய்ய தேவையில்லை, அதனால அந்த பேருந்துகள் நிற்கிறோம். அப்ப அந்த கிராமத்தில இருந்து வக்கிறவருடைய மக்கள்லாம் யாரு? அப்ப அவர்கள்லாம் மனுஷர் இல்லையா? இப்படி ஒரு மோசமான நடவடிக்கையில் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் இறங்கி கொண்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய 300க்கும் மேற்பட்ட பணிமனையில் ஆளுங்கட்சி தொழிற்சங்கத்தை சேர்ந்த தொழிலாளர்கள், அந்த நண்பர்கள் வேலையே பார்க்காமல் 300க்கு மேற்பட்ட நபர்கள் ஓடி என்கின்ற பேரில் மாதம் ஒன்றுக்கு 1 கோடி ரூபாய் தண்ட சம்பளம் வழங்கப்படுகிறது கழக நிர்வாகத்தால். இவங்க சொன்னாங்க, தோழர் எனக்கு முன்னாடி பேசின சொன்னாங்க, நஷ்டம் நஷ்டம்னு. இந்த நஷ்டத்துக்கு யார் காரணம்? ஆளுங்கட்சி தொழிற்சங்கத்தை சேர்ந்த நண்பர்கள் தானே. வேலை பார்க்காமல் ஓடி என்கின்ற பெயரில் உட்கார்ந்து தண்ட சம்பளம் வாங்குறாங்க. அதே போல இந்த கழகத்தில் பணிபுரியக்கூடிய தொழிலாளிக்கு மருத்துவ காரணம், ஒரு இதய சிகிச்சையோ உடல்நலம் பாதிக்கப்பட்டோ விபத்தில் அதாவது பயணில் பேருந்தினுடைய பணியின் போது ஏதாவது கைகால் ஊனம் ஏற்பட்டால் அந்த தொழிலாளிக்கு மாற்றுப்பணி வழங்குவது என்பது கிடையாது. கருணை அடிப்படையில் ஒரு நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய தொழிலாளிக்கு தன்னுடைய பணிக்காலத்தில் ஏதேனும் உடலில் ஊனமோ ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அந்த தொழிலாளிக்கு மாற்றுப்பணி வழங்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய போக்குவரத்து கழகத்துடைய அதிகாரிகளும் ஆட்சியாளர்களுக்கும் அந்த தொழிலாளிக்கு மாற்றுப்பணி வழங்குவது கிடையாது. ஆனால் ஆளுங்கட்சி தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்களுக்கு வேலையே பார்க்காமல் ஓடி என்கின்ற பேரில் மாதம் ஒன்றுக்கு 1 கோடி ரூபாய் தண்ட சம்பளம் கொடுக்கிறார்கள். இந்த நிலைமை மாற வேண்டும்.
தமிழகத்தினுடைய போக்குவரத்து என்பது மேலும் சிறக்க வேண்டும். கிராமப்புற மக்கள் இந்த பேருந்தை மிக நன்றபடியாக பயணிக்க வேண்டும். இன்றைக்கு நிறுத்தப்பட்ட வழித்தடங்களில் பேருந்துகளை இயக்க வேண்டும் என்றும் நாங்கள் இந்த காத்திருப்பு போராட்டத்தின் மூலமாக அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். எங்களது போராட்டத்திற்கு ஆதரவாக முதன் முதலாக நெல்லையில் தானாக வந்து நாம் தமிழர் கட்சியுடைய அந்த மாநில நிர்வாகி தோழர் சத்யா வந்து எங்களுக்கு ஆதரவு தந்தது மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். எங்களது மாநில சம்மேளனத்துடைய தலைவர் கூட திருநெல்வேலியினுடைய போராட்டத்தை வாழ்த்தி சென்றிருக்கிறார். ஏனால் பல்வேறு கட்சி அரசு பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள் இந்த தொழிலாளர்களுக்கு, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். நிச்சயமாக இது போன்ற கட்சியினுடைய ஆதரவுடன் எங்களது கோரிக்கையை வெல்வோம் என்று கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.